ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை சாந்திரமான மார்கசீரிஷ மாத சுத்த பஞ்சமி சுக்லபக்ஷ பஞ்சமி திதி இன்று இரவு 7:50 வரை. அதன்பின் ஷஷ்டி திதி. உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு 9:40 வரை. அதன்பின் திருவோண நட்சத்திரம். கண்டநாம யோகம் பவநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பஞ்சமி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மகம் நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூர நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 27 காலை 10:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.